தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய சமீபத்திய அரசியல் சந்திப்புகள் தொடர்ந்து பேசு பொருளாகி வருகிறது. அதனை விவரிக்கும் வீடியோவாக இது அமைகிறது. தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை தொடர்ந்து சில சந்திப்புகளை நிகழ்த்தி வருகிறார். இன்னும் சில பேரை சந்திக்க போற அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். தலைவராக இருக்கும்போது அவருடைய அந்த அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அதிரடி அரசியலா இருக்கும். அவர் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளாகட்டும், அல்லது அவர் நடத்தக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்பாகட்டும், அவர் பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டங்களில் பேசக்கூடிய பேச்சுகளாகட்டும், எது ஒன்று இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக அல்லது விமர்சனத்துக்கு உட்படுத்தக்கூடிய ஒன்றாக அல்லது விவாதத்திற்கு உட்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும். தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விலகிய பிறகு அல்லது தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் வந்த பிறகு ஒரு அமைதி, நான் வந்து இப்போ ஒரு சாதாரண தொண்டனாக இந்த கட்சியில பயணிக்க விரும்புகிறேன், எனக்கு இப்போ நிறைய நேரம் இருக்குது, அதனால வெவ்வேறு விஷயங்கள்ல விவசாயம் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல நான் இப்போ வந்து கவனம் செலுத்தி வருகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் உங்களை ரொம்ப பார்க்க முடியல அப்படின்னு கேட்கும்போது, அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சமீப காலங்களில் அவருடைய எக்ஸ் தளத்தில் அந்த பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. திமுக அரசியல் செய்யக்கூடிய சில விஷயங்களுக்கு அவர் எதிர்வினை ஆக ஆகட்டும், அல்லது சில கூட்டங்களில் தொடர்ந்து பங்கேற்கிறதாகட்டும், செய்தியாளர்களை அந்தந்த பகுதிகளில் சந்திக்கிறதாகட்டும், இது எல்லாமே தொடர்ந்து இப்போ மீண்டும் ஒரு ஒரு ஆக்டிவான பாலிடிக்ஸ் சொல்லுவாங்கல்ல, அதை நடப்பதை நம்ம வந்து நேரடியாக பார்க்க முடிகிறது. இந்த சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு, அதே போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்று உரையாடுறது, இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியல் ரீதியாக தலைவர்களோடு சந்திப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக, முக்கியமான மூவாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி குறித்த பல்வேறு விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருக்குது களத்துல. எதிர்த்தரப்புகள், அதாவது எதிர்கட்சிகள், அதாவது திமுக கூட்டணி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அது எதிர் எதிரணி, அவங்க அந்த கூட்டணி குறித்து விமர்சனம் இருக்க தான் செய்யுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் அந்த கட்சிகளுக்குள்ளேயே, அதிமுகவிற்குள்ளேயே பாஜகவிற்குள்ளேயே இந்த கூட்டணி குறித்த பல்வேறு கருத்துக்கள் இப்போதும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நேரத்துல திரு எடப்பாடி அமித்ஷா அவருடைய சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அமைந்தது. திரு நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்று சந்தித்தது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக இங்க நடந்த, அதாவது தமிழ்நாட்டிற்குள்ள நடந்த பாஜகவினுடைய கூட்டத்துல அவர்கள் பேசிக்கொண்ட விஷயம், திரு அண்ணாமலை அவர்கள் அந்த கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டு அவர் அங்கே உரையாற்றி, இது எல்லாமே வந்து தொடர்ந்து இந்த கூட்டணி குறித்த நிலைப்பாடு, இந்த கூட்டணி குறித்த விமர்சனங்கள், இது எல்லாமே வந்து இந்த இது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்தது. அப்போ ஒரு விஷயத்தை அதிமுக தரப்பிலிருந்து திரு edappadi palanisamy தெளிவுபடுத்துகிறார். எங்களுடைய உள்கட்சி விவகாரங்கள்ல பாஜக தலையிடாது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டது, திரு அமித்ஷா சொல்லிவிட்டார், அது இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதிமுக இணைவது குறித்த ஒன்றிணைய வேண்டும், ஒரு ஒரு ஒரே ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்ல போது அவர் சொன்ன அந்த விஷயம், திரு டிடிவி குறித்து அவர் பேசுகின்ற பொழுது ஒரு கருத்தை தெரிவிக்கிறார், ops குறித்த கருத்து, எல்லாத்திற்குமே அவர் ஒரு வெளிப்படையான பதிலை திரு edappadi palanisamy தொடர்ந்து தன்னுடைய செய்தியாளர் சந்திப்புகளில் சொல்லிக்கிட்டு வராரு. இந்த சூழ்நிலையில தான் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகக்கூடிய சில கால ஒரு விஷயங்கள் நடக்குது. திரு ops ஆகட்டும் அல்லது திரு ttv dhinakaran ஆகட்டும் அடுத்தடுத்து அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒரு சூழ்நிலையில் தான் திரு அண்ணாமலை கடந்த ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து நாள் கூட வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஏற்கனவே இருந்தவர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே அங்கம் வகித்தவர்கள் இந்த கூட்டணியில் தொடர வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய விருப்பம். அதனால நான் திரு டிடிவி தினகரனை நேரில் சந்தித்து நான் நிச்சயமாக பேசுவேன் அப்படின்னு சொன்னார். திரு ops அவர்களை நேரில் சந்தித்து பேசுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ திரு ttv dhinakaran அவர்களை அவருடைய அடையாறில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துல போய் நேரில் சந்திச்சு திரு அண்ணாமலை பேசியிருக்கார். அந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நீடித்ததாக சொல்லப்படுது. நிச்சயமாக அங்க அந்த அரசியல் குறித்தான் பேசப்பட்டிருக்கிறது. அது அவர் விளக்கம் சொன்னார். அவர் அந்த முடிவை அவர் மறுபரிசீலனை செய்வார் என்று தான் நம்புவதாக அவர் சொன்னார். முக்கியமான தேசிய ஜனநாயக கூட்டணியில தொடர்ந்து அவர் இருந்து கொண்டிருந்தவர், அதுல விலகக்கூடிய அந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. அதை நான் இந்த கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் அவர்கிட்ட எடுத்து சொன்னேன் அப்படிங்க. அப்போ நீங்க திரு ops ஐயும் சந்திச்சு இந்த மாதிரி பேசுவீங்களா? ஆமா, அவரும் நிறைய சுற்றுப்பயணத்துல இருக்கிறாரு, இப்போதைக்கு சந்திக்க முடியல. நிச்சயமாக திரு ops அவர்களையும் நான் நேரில் சந்திச்சு இது குறித்து நான் வலியுறுத்துவேன் அப்படின்னு அந்த விஷயத்தை திரு அண்ணாமலை சொல்றாரு. இப்போ அது எப்படி களத்துல பார்க்கப்படும்னா, திரு எடப்பாடி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி கொண்டே வருகிறார். இவர்கள் இருவரையும் கட்சியில் சேர்த்துக் கொள்வதில்லை. இவர் இருவரையும் அப்படின்னு சொல்றது வந்து அவர் தனி கட்சி ஆரம்பித்தாலும் தங்கள் ஒன்றுபட்ட அப்படிங்கிற விஷயம் வரும்போது திரு டிடிவி நிச்சயமாக உள்ள வர முடியாது, திரு திருமதி சசிகலா உள்ள வர முடியாது, திரு ops க்கு இடமே இல்லை. இந்த விஷயங்களை வந்து அவர் தெளிவுபடுத்திக் கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து இதை அதிமுக ரசிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா பாஜக தரப்புல அதை நியாயப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறார்கள் என்பது அதிமுகவுக்கு தெரியும். அதிமுக தெரிந்துதான் மீண்டும் அந்த ஒரு கூட்டணியை வந்து கட்டமைச்சிருக்கு. திரு டிடிவி இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது திரு edappadi palanisamy சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. இவர் இருக்கிறாரு அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி இது அதிமுக, இந்த அதிமுகவில் பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி இருக்குது, அந்த கூட்டணியில சில கட்சிகளும் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் இல்லைன்னு அமமுகவை வந்து அப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை திரு டிடிவி தினகரன் இல்லைன்னு அவர் சொல்ல, அதிலே இருக்கு அப்படின்னு வந்து அதை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பூசி மெழுகிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதை மறுக்கலை அவர். அதை கணக்கில் வச்சு அவர்கள் திரு பாஜக அதை நியாயப்படுத்துவதற்காக திரு அண்ணாமலை அவர்கள் அதை நியாயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இருந்தவங்களை நாங்கள் திருப்பி கூப்பிடுறாங்க, ஒரு அதிருப்தி ஆகுது. எங்கள் கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு, நான் எங்களை பொறுத்தளவில் கட்சி நடவடிக்கை அவங்களுடைய கட்சி நடவடிக்கை நாங்கள் தலையிட போறது இல்லை, ஆனாலும் கூட ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவாக இருப்பது ஒரு பலம் வாய்ந்த ஒன்று, எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். ops கூட எங்களோட மன வருத்தப்பட்டார், திரு டிடிவி என்ன விமர்சனம் பண்ணாரு, இருந்தாலும் கூட நான் அவர்களுடைய அதை பற்றி விளக்குவதற்கு வந்து நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் திரு நயினார் நாகேந்திரன் சொன்னதும் இங்கே ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த சூழ்நிலைகள் தான் இந்த சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த சில சந்திப்பையும் நடத்துவதற்கு திரு அண்ணாமலை திட்டமிட்டு வருவதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அப்போ களத்தில் எப்படின்னா, திரு அண்ணாமலையினுடைய நெக்ஸ்ட் மூவ், அடுத்த மூவ், அடுத்த திட்டம் அல்லது செயல் திட்டங்கள் இதில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சில அரசியல் பார்வையாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள் பார்க்குறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு அதிருப்தியான ஒரு சூழலில் இருக்கிறாரு. அவர் தலைவர் பதவியிலிருந்து வந்த பிறகு, அதில் தலைவர் பதவி மாற்றம் நிகழ்ந்த பிறகு அவர் அந்த அளவு ஒரு மகிழ்ச்சியாக இல்லை, அதை ஏற்கக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. தொண்டராக தொடரும் சொன்னார், இருந்தாலும் கூட அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது வந்து மாநில தலைமை பொறுப்புங்கிறது ரொம்ப முக்கியமான பொறுப்பு. அதிலிருந்து அவர் வந்த பிறகு அந்த அளவுக்கு ஒரு அவர் அதை அதை விரும்பி ஏற்றுக்கொண்ட ஒன்றாக இல்லை. அதனால் அவர் ஒரு தனித்து களம் காண, தனித்து களம் காணங்கிறது தனியாக ஒரு கட்சியை தொடங்கக்கூடிய ஒரு எண்ணம் கூட அவருக்கு இருக்கு என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் அரசியல் பார்வையாளர்களால் வைக்கப்படுது. அதை நம்ம வந்து முற்றிலும் இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லை அதுக்கான முழுமையான ஒரு தயாரிப்பை வந்து அண்ணாமலை செய்து விட்டார்னு சொல்ல முடியாது. ஏன்னா வாய்ப்புகள் எப்போதுமே உண்டு. ஒரு தலைவராக நீங்கள் ஒரு எமர்ஜ் ஆகி வரும்போது மக்கள் மத்தியில் அல்லது தான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் மூலமாக ஒரு பெயர் புகழ் அதை பெறுகின்ற பொழுது, தனக்கான ஒரு செல்வாக்கு ஓங்கி வருகின்ற பொழுது ஒரு நம்பிக்கை இயல்பாகவே வந்து அரசியல் களத்தில் அரசியல்வாதிக்கு ஒரு தலைமை பொறுப்பு ஏற்றுவதற்கு வரும். அதன் மூலமாக அவருக்கும் கூட அந்த எண்ணம், ஒரு வேளை சில அரசியல் பார்வையாளர்கள் சொல்வது போல அந்த எண்ணம் அவருக்கு இருக்கலாம், உருவாகி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இந்த நேரத்தில் அந்த ரஜினியுடைய சந்திப்பு, rajinikanth திரு அண்ணாமலை சந்திப்பு குறித்தும் கேட்கின்ற பொழுது, இல்லைங்க அவரை நாங்கள் மாசத்துல ஒரு தடவை ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை சந்திப்பது வழக்கம்தான் சூப்பர் ஸ்டார் அவர்களை. அவர் வந்து என்னுடைய தலைவர், தலைவர் அப்படின்னு சொல்றதை விட அவரை வந்து என் குருவாக நான் நினைத்து அவரை சந்திப்பது வழக்கம். ஆன்மீகமான ஆன்மீக விஷயங்கள்ல பேசுவோம், அரசியல்லாம் இது பேசுறது இல்லை. ஆனால் ஒரு ஆன்மீக வழிகாட்டி மாதிரி குரு ஸ்தானத்தில் நான் அவரை வச்சிருக்கிறேங்க. அதனால அவருடைய சந்திப்புங்கிறது வந்து எப்போதுமே ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய சந்திப்பு, குறிப்பிட்ட இடைவெளியில் நாங்கள் சந்தித்து கொண்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. எனவே அரசியல் சந்திப்பு இல்லை, ஆன்மீகம்தான் என்று சொன்னாலும் கூட திரு rajinikanth அரசியல் நிலைப்பாடு வந்து எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அவருடைய ஆதரவு நிலைப்பாடாகட்டும், அவர் என்ன மனநிலையில இருக்கிறார் என்ற விஷயங்கள் ரொம்ப வெளிப்படையாக தெரிந்த உண்மை. இந்த நேரத்தில் அப்போ அந்த இடத்துல அரசியல் பேசாமல் ஆன்மீகம் மட்டும்தான் அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள், பேசி இருப்பார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம நிச்சயமாக முழுவதுமாக அதை நம்ம வந்து ஏற்றுவிட முடியாது. இதே நேரத்தில் திரு அண்ணாமலை குறித்து கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில மாறுபட்ட கருத்துக்கள், ஏன்னா ஒரு முன்பே சொன்னது போல ஒரு ஒரு தலைவராக எமர்ஜ் ஆகி வரும் பொழுது சில அதிருப்தியையும் அவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ வந்து அங்கே ஒரு மாறுபட்ட கருத்துக்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். எனவே இவை எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது rajinikanth அவர் சந்தித்து பேசுகிறார், திரு டிடிவி தினகரனை சந்தித்து பேசுகிறார், இன்னொன்று திரு ops அவர்களை சந்திப்பதற்கான அந்த முயற்சிகள் இருக்கிறார். இதெல்லாமே வந்து திரு எடப்பாடி அவர்கள் தான் முதலமைச்சர் ஆக்கப்போர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் செய்கின்ற பொழுது இந்த சந்திப்பு அதிமுக விரும்பாத, திரு edappadi palanisamy விரும்பாத ஒரு சந்திப்பா இருக்கும்போது இதெல்லாம் இந்த புள்ளிகளை இணைச்சு பார்க்கும்போது சரியா வரலையே அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இன்னொரு கேள்வி, இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பு அண்ணாமலையிட்ட விஜய் குறித்த ஒரு கேள்வி, திமுக அரசின் மீது வச்ச விமர்சனம் குறித்து திரு விஜய் பேசினதை கேட்கும் பொழுது விஜய் பேசினது சரிதான், அவர் பேசினது தப்பு அப்படின்னு சொன்ன இந்த வெளிநாட்டு பயணம் குறித்து அவர் சொன்னார். வெளிநாட்டில் முதலீடா முதலீடு குறித்து தமிழ்நாடு அரசு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக முதலமைச்சர் வெளிநாடு போறாரு, அது என்ன அப்படின்னு நம்ம விமர்சனம் பண்ணாரு திரு விஜய் அவர்கள். இவங்க போய் முதலீடு பண்றாங்களா இல்லை முதலீடு இங்கே கொண்டு வராங்களா அப்படிங்கிற ஒரு தொனியில அவருடைய கேள்வி அமைந்திருந்தது. அதை நீங்க மறுத்தால் திமுக வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும், விஜய் பேசியது சரிதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் முன்வைக்கிறார். இதையும் கூட சில அரசியல் நோக்கர்கள் என்ன பார்க்குறாங்க, திரு விஜய் ரொம்ப எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக தன்னுடைய எதிர்ப்பு நிலையை அவர் காட்டிக்கொண்டே வருகிறார். பாஜக திமுக எதிர்ப்பு இதுதான். கட்சி இப்போ வந்து சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது, எனவே திமுக எதிர்ப்பை வலுவாக காட்டுகிறார். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பிலையும் அவர் தெளிவாக இருக்கிறார். அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இந்த மாதிரியான வாசகங்களை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து அவர் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால அதுல மாற்றம் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அவருடைய ஒரு கருத்து, விஜய் சொன்ன ஒரு விஷயத்தை ஆதரிக்கும் விஷயமாக திரு அண்ணாமலை பேசியிருக்கிறான்னு சொன்னா இதுல என்ன பின்புலம், இப்படியும் ஒரு பார்வை வந்து இருக்குது. அதை தாண்டி இன்னொன்றையும் ஒரு சொல்ல, அரசியல்ல நண்பர்கள் நிரந்தர நண்பர்கள் எதிரிகளும் இல்லை என்று எப்போதும் எல்லாரும் ஒரு டெம்ப்ளேட் வச்சிருக்காங்களா, இந்த இந்த வாசகத்தை சொல்லாத அரசியல்வாதிகளே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா கால சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய நில நிலவரம், அதை பொறுத்து சில முடிவுகளை சில சமரசங்களை செய்ய வேண்டியிருக்கு. அதனால அரசியலில் எதிரிகள், நிரந்தர எதிரி நண்பர் யாருமே கிடையாது அப்படின்னு அந்த வாசகத்தையும் திரு அண்ணாமலை பயன்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னா இதற்குள்ளே வேற என்ன திட்டம் இருக்கிறது என்ற ஒரு பார்வை. இதெல்லாமே வந்து சில ஒரு பார்வைகள் தான். அரசியல் பார்வையில் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொன்னா, ஆனால் நீங்க ஒரு எக்ஸ்ட்ரீமா யோசிச்சு பார்த்தா கூட, நம்ம தனி கட்சின்னு சொல்றோம்ல, அந்த எக்ஸ்ட்ரீமா யோசிச்சு பார்த்தா கூட எதுவுமே இல்லை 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 அப்படின்னு சொல்ல முடியாது. ஆமா ஆமா ஆமான்னு சொல்லி அந்த மாதிரி நீங்க வந்து ராங்கும் போட முடியாது, டிக்கு டிக் டிக் போட்டு ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போக முடியாது. எல்லாத்திற்குமான வாய்ப்புகள் எப்போதுமே அரசியல்ல இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா ஒரு முக்கியமான தேர்தல், ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் என்பது நீங்க எப்படி பார்த்தாலும் இதுவரை நடந்த தேர்தலில் இருந்து ஒரு மாறுபட்ட தேர்தலாகத்தான் இருக்கும். ஏன்னா ஒரு நியூ போர்ஸ் வரும்போது அந்த களம் வேற மாதிரி மாறும். ஒரு புது போர்ஸ், பவர்ஃபுல் போர்ஸாக கருத கருதப்படக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் உள்ள வரும்போது களம் ஒரு மாதிரி மாறும். அதை நம்ம ஏற்கனவே அதுக்கு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்குது. திரு விஜயகாந்த் வரும்போது நடந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பற்றி எரியலையே தவிர, ஆனால் அவர் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துவராக அவர் இருந்தார் அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதே போல விஜய் அவர்களும் இப்போ இந்த கூட்டங்களையும் சுற்றுப்பயணங்களையும் வைத்து பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே இருந்தவர்கள் தன்னுடைய கணிப்பிலிருந்து கூட கொஞ்சம் மாறுறாங்க. இல்லைங்க நான் கூட அப்படி நினைச்சேன், ஆனால் அதை தாண்டி போகும் போல தெரியுதே, இது ஒரு மாதிரி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் போல தெரியுதுங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வந்ததன் மூலமாக அந்த களம் அவ்வளவு எளிதான களமாக திமுக தான் வென்றுவிடும், எதிர்கட்சிகள்லாம் பிளந்து பிரிந்து நிற்கிறது, இயல்பான வெற்றி, எளிதான வெற்றி திமுகவிற்கு அப்படிங்கிற நிலை இல்லை. அப்போ இந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் திரு அண்ணாமலை அவர் இந்த அரசியலுக்குள்ள வந்த பிறகு அதை தொடர்ந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அது குறித்த ஒரு பார்வை இருக்கிறது, அது குறித்த ஒரு தெளிவான புரிதல் இருக்கிறது. ஆனால் அவர் எந்த விதமான ஒரு முடிவையும் எடுக்கக்கூடும். அந்த முடிவும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய பார்வை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.